ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் தங்களுக்கு எங்கள் சமாதான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 13ஆம் 14ஆம் வசனங்கள். அவனுக்கு பின்பு இல்லேலின் குமாரனாகிய பிரத்தோனியனான அப்தோன் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தான். அவனுக்கு 40 குமாரரும் 30 பேரப்பிள்ளைகளும் இருந்தார்கள். அவர்கள் 70 கழுதைகளின் மேல் ஏறுவார்கள். அவன் இஸ்ரவேலை 8 வருஷம் நியாயம் விசாரித்தான். இந்த நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தில் நம்ம பார்க்குறோம், கிட்டத்தட்ட இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 430 வருடங்கள். இந்த 430 வருடங்களில் அந்த ஜனங்கள் பொல்லாப்பு செய்வாங்க. உடனே ஆண்டவர் வந்து அவங்கள வெளியில் இருக்கக்கூடிய ஒரு எதிரியின் கையில் ஒப்பு கொடுப்பார். அவருடைய சொந்த ஜனங்கள் தான், இஸ்ரேல் ஜனங்கள் தான். பொல்லாப்பு செஞ்ச உடனே எதிரியின் கையில் ஒப்பு கொடுப்பார் ஆண்டவர். உடனே இவங்க வந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவாங்க, முறையிடுவாங்க, அழுவாங்க, மனம் திரும்புவாங்க. உடனே ஆண்டவர் என்ன செய்வாங்கன்னா, அவங்க மனம் திரும்பினதை பார்த்து உள்ளே இருந்து, இஸ்ரேல் தேசத்துக்குள்ளே இருந்தே ஒரு ரட்சகனை எழுப்புவார். அவன் வந்து என்ன பண்ணுவான்னா, அந்த எதிரிகளோடு சண்டையிட்டு தேசத்தை அமைதிப்படுத்துவான். தேசம் வந்து அவன் உயிரோடு இருக்கிற காலம் மட்டும் அமைதியாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? சேமமாக இருக்கும், கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்திருக்கும். ஏன்னா அவன் போதிப்பான் கர்த்தருடைய பிரமாணங்களை, கட்டளைகளை. திருப்பி அவன் மரித்த உடனே திருப்பியும் ஜனங்கள் பொல்லாப்பு செய்வாங்க. இது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி திரும்ப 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 நடந்துகிட்டே இருக்கும் நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தில், கிட்டத்தட்ட அந்த 400 வருடங்களும். பிரியமானவர்களே, இன்றைக்கும் இதே தான் நம்முடைய காலத்திலும் இப்படித்தான் நடந்து கொண்டு இருக்கிறது. அல்லேலூயா. இப்போது பயங்கரமான ஒரு எதிரியின் கையில் நம்ம ஒப்பு கொடுக்கப்படக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? மனம் திரும்பணும். நீ பாருங்க, இந்த நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தில் எத்தனையோ நியாயாதிபதிகள் வந்தாங்க. அவங்க எல்லாருடைய பெயரும் சொல்லப்பட்டிருக்கான்னு தெரியல. சிலர் வந்து சில அதிகாரங்கள், 2-3 அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். சிம்சோன், தெபொராள், இப்படி வந்து கிதியோன், இப்படிலாம் வந்து இவங்கெல்லாம் நம்ம பேரே நமக்கு தெரியும், இவங்கெல்லாம் யார் அப்படின்னு. அப்போ இவங்கெல்லாம் வந்து பராக்கிரமமான காரியங்களை செய்தாங்க. அவங்க காலங்களில் நடந்த விஷயங்கள் வந்து பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ நம்ம ஒரு பேர் வாசித்தோம்ல, அப்தோன் அப்படின்னு சொல்லி ஒருத்தனை பற்றி வாசித்தோம். அந்த பேர் யாருக்கா தெரியுமானா நமக்கு தெரியாது இல்லையா? வாசிக்கும் போது தான் எனக்கு தெரியுது. பிரியமானவர்களே, அதாவது என்ன சொல்ல வரோம்னா, இன்னைக்கு நான் யாருன்னு தெரியணும் அப்படின்ற அந்த வந்து அந்த ஐடென்டிஃபிகேஷன் நோக்கின ஒரு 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 தாகம், ஒரு வாஞ்ச, ஒரு புகழுக்கு ஆசைப்படுற ஒரு காரியம் கிறிஸ்தவ உலகத்தில் பயங்கரமாக இருக்குது பார்த்துக்கோங்க. அது முக்கியம் இல்லை. ஆண்டவர் நமக்கு கொடுத்த வேலையை நம்ம வந்து கரெக்டாக செய்கிறோமா, அதுதான் முக்கியம். இன்றைக்கு நிறைய பேர் வந்து அப்படியே ஊழியத்தில் வந்து பயங்கரமாக வர மாதிரி இருக்குது, அப்புறம் திடீர்னு பார்த்தா காணாமல் போயிடுறாங்கல்ல. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகமே அப்படிதான் சொல்லுது, slow and steady wins the race. Amen. திடீர்னு வந்தோடனே அப்படியே ஒரு பாட்டு போடுறது, அவங்களுக்கு ஆண்டவர் பாட்டு கொடுத்து அதை போட்டு ஆண்டவர் சொல்லி போட்டாங்கன்னா அது வேற. ஆனால் அது கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். ஆனால் கவர் சாங்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று போடுறது இல்லை, அதுவும் ஆண்டவர் சொல்லி போட்டாங்கன்னா அது வேறு காரியம். அதை குறித்து நம்ம பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. என்னன்னா நோக்கம் என்ன? கர்த்தர் சொன்னாங்களா? இது வந்து என்னை குறித்து கர்த்தருடைய திட்டம் தானா? இதற்கு நான் அழைக்கப்பட்டிருக்கேனா? அப்போது ஆண்டவர் வந்து ஒருத்தரை உயர்த்தும் போது, ஒரு மகிமையை கொடுக்கும்போது, புகழ் பாப்புலாரிட்டிக்குள்ளே கொண்டு வரும்போது ஆண்டவர் என்ன செய்வாங்கன்னா, அவங்கள ஒட்டச்சு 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 உருவாக்கி அப்புறம் கொண்டு வருவாங்க. நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் ராஜமுடியுமா இருப்பாய் அப்படின்னா அது கர்த்தருடைய கையில் இருக்கணும், எதிரியோட கையில் இருக்கக்கூடாது. அல்லேலூயா. அப்போ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் ராஜமுடியுமா இருப்பாய்னா அது சாதாரண ப்ராசஸ் இல்லை, சாதாரண ப்ராசஸ் இல்லை, பயங்கரமான ப்ராசஸ். இன்றைக்கி ஒருவேளை நம்ம பிரபலமான ஊழியக்காரர்களை பார்க்குறோம், அவங்க வந்து எவ்வளோ பெரிய பாப்புலாரிட்டியில் இருக்காங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் ஒருவேளை அவங்கள்ட்ட உட்காந்து பேசி பார்த்தீங்கன்னா, அவங்க கடந்து வந்த பாதையை அவங்க வந்து சொன்னாங்க அப்படின்னா, ஐயோ இந்த பாதையும் வேணாம் இந்த புகழும் வேண்டான்னு தோணும். அவ்வளோ பயங்கரமான பாதையில் ஆண்டவர் அவங்கள நடத்தி தான் இந்த இடத்துக்கு கொண்டு வர்றார். சாதாரணமாக ஒருத்தர் உயர்த்திடுறது இல்லை ஆண்டவர். ஆனால் ஆண்டவர் உயர்த்துவது என்பது வேறு. அதான் அவர் வந்து ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரங்களுக்குள்ள அடங்கிருங்கள். அப்போ அவருடைய பலத்த கரங்களுக்குள்ள அடங்கி இருக்கும்போது ஆண்டவர் ஏற்ற வேளையில உயர்த்துவார். ஆண்டவர் சொல்வார், இதை நீ செய்யே அப்படின்னா செய்யணும், இதை செய்யாத அப்படின்னா செய்யக்கூடாது. அப்படி எல்லாத்துக்கும் அவர் முகத்தையே நோக்கி பார்க்கறது. இந்த சூரியகாந்தி வந்து சூரியன் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கமே திரும்புமா. அந்த மாதிரி நீதியின் சூரியனாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார், என்ன சொல்றார், என்ன சொல்றார், என்ன சொல்றாருன்னு அவரையே நோக்கி பார்க்கறது. அப்போ வந்து அவர் ஏற்ற காலத்தில் உயர்த்துவார். அது வரைக்கும் அடங்கி தான் இருக்கணும். நானே வந்து என்னையே நானே ஐயோ ப்ரமோட் பண்ணிக்கணும், நம்மளே நம்மளை வந்து பாப்புலாரிட்டிக்குள்ளே கொண்டு போய்க்கணும் அப்படின்னு இந்த அப்தோன் நினைக்கலையே இல்லையா? பாருங்க, இப்படி நிறைய பேர் வந்து சும்மா அப்படி பேர்களாக தான் வரும். பாண்டவருடைய வம்ச வரலாறுல கூட பாருங்க, இவன் அவனை பெற்றான், அவன் இவனை பெற்றான் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலர் மட்டும் ரெஃபரன்ஸ் வரும், அவனுடைய மனைவியாக இருந்த இடத்தில் இவனை பெற்றான் அப்படின்னு சொல்லி சில ரெஃபரன்ஸ் வரும். அப்போ ஆண்டவர் வந்து யாரை எதுக்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றது ஆண்டவருக்கு தெரியும். அவர் நோக்கம் வச்சிருக்கிறாரு. யாருக்கு வந்து மகிமை அதிகமாக கொடுக்கணும், யாருக்கு அதிக கனம் கொடுக்கணும், யாரை வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்ப வெளியில் தெரியாமல் ஆனால் வல்லமையாக பயன்படுத்தணும். வசனம் சொல்லுது, நம்முடைய அவயவங்களை பலவீனமாய் காணப்படுகிறவைகளுக்கு தான் அதிக அலங்காரம் உண்டாயிருக்குமா இல்லையா? அது அவருடைய தெரிந்து கொள்ளுதல், அது அவருடைய வழி நடத்துதல். நம்ம வேலை என்ன? மீன் பிடிக்கிறது. பரலோக ராஜ்யம்ங்கிற அந்த மீன் தொட்டிக்குள்ளே மீன்களை பிடிச்சு போடுறதான் நம்மளுடைய வேலை. ஒரு ஊழியக்காரர் இப்படி சொன்னார், ஒரு சிலர் போட்டில் போய் மீன் பிடிக்கிறாங்க, ஒரு சிலர் விசைப்படகுல போய் மீன் பிடிக்கிறாங்க, ஒரு சிலர் தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறாங்க. எல்லா மீனும் அந்த தொட்டிக்குள்ளே தான் போகுது. அல்லேலூயா. அப்படி நமக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் என்னவோ அதை நம்ம நிறைவேற்றுவோம். இந்த புகழுக்கு பின்னால் போகிறவங்க பொல்லாதவனுடைய கைகளில் அகப்பட்டுருவாங்க. அல்லேலூயா. புகழ் தரணும்னு அவர் நினச்சாருன்னா தருவார் பாருங்க. ஆனால் உண்மை என்னன்னா, அப்படி அவர் அதை தருகிற போது அது மேலே நாட்டமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு கர்த்தர் அவர்களை கொண்டு சென்று விடுவார். ஜெபிப்போம். கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, அப்பா இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அப்பா இந்த வேளையில் எங்களை நாங்கள் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்குறோம். ஆண்டவரே, இந்த உலகம் பொன்னையும் பொருளையும் புகழையும் நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. நாங்களும் அப்படி ஓடாதபடிக்கு தகப்பனே ஆண்டவரே எல்லாவற்றையும் ஆண்டவரே உமக்கு கீழ்ப்படுத்தி அப்பா நாங்கள் அமைதியாய் காத்திருக்க எங்களுக்கு கிருபை தாங்க. அப்பா நீங்கள் எங்களை உயர்த்தும்படிக்கு உம்முடைய பலத்த கரங்களுக்குள்ள அடங்கியிருக்கிற அந்த ஞானத்தையும் கிருபை எங்களுக்கு தந்து ஆசீர்வதிங்க. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம்ப்பா. மீட்பெரும் இரட்சகருமாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபித்திருக்கிறோம். ஜெபம் கேளும் பதில் தாரும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. உங்கள் அன்பு சகோதரி திருமதி எஸ் தயமலர்.